தருமனிடத்தாம் தூது போனார் வந்தார். தரணிபுரத்தின் பாரம் தவிர்த்தார் வந்தார். அருமறையின் பொருளனைத்தும் விரித்தார் வந்தார். அஞ்சின நீ என்னையடை என்றார் வந்தார். தருமமெலாம் தாமாகி நிற்பார் வந்தார். தாமே நம் வினையனைத்தும் தவிர்ப்பார் வந்தார். பரமெனது நீ புலம்பேல் என்றார் வந்தார். பார்த்தனுக்குத் தேரூர்ந்தார் வந்தார் தாமே. வஞ்சனை செய் பூதனையை மாய்த்தார் வந்தார். மல்லர் மதகரி மாள மலைந்தார் வந்தார். கஞ்சனைப் போர் கடும் சினத்தால் கடிந்தார் வந்தார். கண்ணுதல் முன் வாணன் தோள் கழித்தார் வந்தார். வெஞ்சொல் தர வீடு கொடுத்துகந்தார் வந்தார். விலக்கில்லா வழி நடத்த விரைந்தார் வந்தார். பஞ்சவரை பல வகையும் காத்தார் வந்தார். பாஞ்சாலி குழல் முடித்தார் வந்தார் தாமே.